நம்ம வழிபாட்டின் கால நேரத்தை ரெண்டு காலங்களாக நம்ம பிரிக்கிறோம். காலையில் எழுந்து வணங்குறத பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். மாலையில் வணங்குறத விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். விஷ்ணு முகூர்த்த வேலையில் அமாவாசைக்கு அடுத்த மூன்றாவது நாள் வானத்தில் தெரியும் பிறையை தான் நம்ம பிறை நிலைவை தான் நம்ம மூன்றாம் பிறை தரிசனம்னும் சந்திர தரிசனம் அப்படின்னு வணங்குறோம். இந்த தரிசனத்தின் போது நம்ம எப்படி வணங்குனா நம்முடைய துன்பங்கள் தீர்ந்து செல்வ வளத்தோட வாழலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் மே மாதத்தில் இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளைய தினம் புதன்கிழமை அன்று மூன்றாம் பிறை வருகிறது. நாளைய தினம் அக்னி நட்சத்திரம் முடிவு. இப்படி ரொம்பவே அற்புதம் வாய்ந்த நாளைய தினத்தில் அக்னி நட்சத்திரம் முடிய போகிற நேரத்தில் நீங்கள் ஒரே ஒரு சொம்பு தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் வேப்பிலை போட்டு பூஜை அறையில் வச்சு உங்கள் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை நல்லா வணங்கிட்டு வீடு ஃபுல்லாக அந்த தண்ணியை தெளித்து விடுங்க. நீங்கள் குளிக்கிற தண்ணியிலையும் அந்த தண்ணியை கொஞ்சமாக தெளித்து கொஞ்சமாக கலந்து த குளிச்சு விட்டுருங்க. அந்த அக்னி தோஷத்தை அக்னி நட்சத்திரத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நம்மளை விட்டு விலகும். அதனால் முடிஞ்சால் நீங்கள் நாளைய தினம் அதை கூட நீங்கள் செய்யலாம். சரிங்க. மூன்றாம் பிறை பார்ப்பதுங்கிறது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம், நல்ல சகுனமாகவும் சொல்லப்படுது. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்கும்போது நம்ம செய்த பாவங்கள் தீர்வதோட வாழ்க்கையில மேலும் மேலும் செல்வங்கள் பெருகி வளமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இதை தான் நம்ம முன்னோர்கள் மூன்றாம் பிறை தரிசனத்தை ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடாக செய்து வந்தாங்க. மூன்றாம் பிறை தரிசனத்திற்கு பல அற்புதங்கள் இருக்கு. ஜாதக கோளாறு, உடல்நல கோளாறு, இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட பிறை நேரத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள்னு நிறைய இருக்கு. இப்போ நாம் இந்த மூன்றாம் பிறை வழிபாட்டில் நம்ம துன்பம் தீர்ந்து செல்வம் சேர எப்படி தீபம் ஏற்றுவதுங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த மூன்றாம் பிறை நாள் அன்னைக்கு இது வந்து புதன்கிழமையில வருது. நீங்கள் எப்பொழுதும் போல் உங்கள் வீட்டு பூஜை வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே நில ஒளி படும் இடத்துல ஒரு தாம்பாளத்தை நவதானியங்களை அதில் பரப்பி வைக்கணும். அந்த தாம்பாளத்தில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஒருவா காசு, மஞ்சள் குங்குமம். அது மட்டும் இல்லை, பெருமாளுக்கு உரிய புதன்கிழமைங்கிறதுனால துளசி இலை ரெண்டு எல்லாத்தையும் வச்சுட்டு அதற்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்றி வைங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை நில ஒளிக்கு நேராக நீங்கள் காட்டணும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வேண்டுதல், கடன் பிரச்சனை, இப்படி உங்களுக்கு உள்ள சகலவிதமான பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. இந்த தீபத்தை அணையாமல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் கொண்டு வந்து வைங்க. அதுக்கப்புறமா தட்டில் வச்ச பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு சிவப்பு துணியில் முடிச்சா கட்டி நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல அல்லது நகை வைக்கும் இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். இதனால் உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்வதோட பணம், நகை மட்டும் இல்லை, அனைத்து வளமும் பெருகி நல்ல ஒரு வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த மூன்றாம் பிறை தீபம் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்த இந்த நாளில் மூன்றாம் பிறைங்கிறது ஆறு முப்பதுலேருந்து அந்த ஏழு மணிக்குள்ளே கொஞ்சம் நேரம் தான் அது வந்து தெரியும்.
இப்போ பிறை வந்து தெரிஞ்சதுன்னா நீங்கள் பிறை பார்த்து நீங்கள் வணங்குங்க. அப்படி பிறை தெரியலைனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. மேற்கு திசை நோக்கி ரெண்டு கைகள் ஏந்தி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. அப்படி கையில் வந்து உங்கள்கிட்ட வெள்ளி இல்லைன்னா ஒரு அஞ்சு ரூபாயோ ஒரு ரூபாயோ ஏதோ உங்கள்கிட்ட இருக்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா அந்த நேரத்தில் நம்ம கையில் வச்சு வேண்டுதல் செய்கிறது பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. கையில் வச்சு மனதார வணங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கடவுள்கிட்ட கேளுங்க. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமோ நமக. இது வந்து சந்திரவசிய மந்திரம்னே சொல்லலாம். இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த கையில் உள்ள காசையோ பொருளையோ கொண்டு வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். இதுவும் ஒரு வழிபாடு தான். உங்களுக்கு எது வந்து முடியுதோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்த நாளைய தினம் புதன்கிழமையில் பிறை தரிசனம் பார்க்கறதுக்கு தவறாதீங்க. தொடர்ந்து பிறை பார்க்கிறவங்களுக்கு பதினாறு செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் பிறை தரிசனம் பார்க்க மறக்காதீங்க. நாளைய தினத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சகலவிதமான செல்வங்களும் எல்லாமே கிடைக்கிறதுக்கு மூன்றாம் பிறை தரிசனம் நமக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.